வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் ப்ரொக்கோலி செடி நட போகிறோம்.
இதுதாங்க ப்ரோக்கோலி செடி.
பார்த்தீங்கன்னா மக்களே, இது ஒரு ஃபாரின் பிளான்ட். இதைத்தான் இப்போ நம்ம நட்டு வைக்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் இன்னைக்கு ப்ரொக்கோலி நடவு செய்ய போகிறோம். இந்த செடி எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த கோயம்புத்தூரில் வந்து அக்ரி எக்ஸ்போ போட்டிருந்தாரு. அது எங்கன்னா கொடிசியாவில் போட்டிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நிறைய கூட்டமாக இருந்துச்சு. கூட்டத்துக்குள்ளே போய் நாங்கள் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். இது கூடவே நிறைய விதைகள்லாம் கூட வாங்கிட்டு வந்தோம். ப்ரொக்கோலி நடத்துக்கு இந்த இடத்துல பாத்தி பிடிச்சாச்சுது. கிளைமேட்டு அப்படியே மேகமூட்டத்தோடு இருக்குது. வானம் பார்த்தீங்கன்னா கருப்பாயிட்டு மழை வர மாதிரி இருக்குது. இந்த மழையோட மழையாக நம்ம ப்ரொக்கோலி நட போகிறோம். மழைக்கு முன்னாடி நட்டு வச்சிடலாம். போதும் தான், இன்னும் கொஞ்சம் சமப்படுத்துங்க. அதில் மேலட்டால கொஞ்சம் அப்படியே சமப்படுத்துங்க, அப்போ சரியாயிரும், கரெக்டாக இருக்கும். ஓகேவா தான்?
ஓகே, இந்த குழி மாதிரி அடிச்சோ.
கொஞ்சம் குழி எடுத்துக்கலாம். எத்தனைக்கு எத்தனை எடுக்கணும்?
ஒன்றுக்கு ஒன்று, ஒன்றரை ஒன்றரை ஆடு.
இவ்வளோ தூரம்?
ஆ, ஏழு எண்ணம் இப்படி.
ஏழா? 1 2 3 4 5 6 7. அப்போ வேர்பூச்சி தாக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மருந்து போட போகிறோம். இப்போ நம்ம ப்ரக்கோலி செடி நட போகிறோம். செடி நல்லா கடவுள் புண்ணியத்தில் வளரட்டு. எத்தனை மாசத்துல வரும் இந்த செடி?
4 மாதம்.
இங்கிலீஷ்காரங்க மாதிரி நம்மளும் சாப்பிடலாம். வரும், ஆனால் வராது. ஆனால் இது வராது, ஆனால் வந்துடும். இல்லைன்னா நேராக கொடிசியா போயிட வேண்டியதுதான்.
கொஞ்சம் ரெண்டு மூணு வெயிட் பண்ணிருக்காங்க உட்காந்து பண்ண வராங்க.
அந்த பிள்ளைகிட்ட நல்ல கூட்டம் இருந்துச்சு, அதான் எல்லாரும் வாங்கினாங்க.
பிராக்கோலி பூ.
அது ராக்கோலி, ராக்கோலி. இது ப்ராக்கோலி, ஃபாரினர்ஸ் ஃபுட்டு.
எந்த மண்ணுக்கு போட்டா?
<laughs>